ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று காலையிலேயே வந்திருக்கிறேன். என்னென்ன ஏதோ உங்கள் கூட பேசணும்னு தோணுச்சு, அதனால் காலையில் வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க. நீங்களும் கணவன் வேலைக்கு போகிறவங்க, நீங்களும் வேலைக்கு போகிறவங்க எல்லாம் ஒரு வகையாக 10 மணி ஆயிடுச்சு, செட்டில் ஆகியிருப்பீங்க. மதியம் வேலைகள் இருக்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கு. இது இல்லாமல் இன்றைய பொழுது எப்படி வேண்டுமானாலும் கடவுள் எழுதியிருக்கலாம், நாம் அதை மாற்ற வேண்டும். எப்படின்னா கடவுள் எழுதுனதை மாற்ற முடியாது, இருந்தாலும் மனதளவில் கொஞ்சம் நாம் அதை அதிகமாக அதுக்குள்ளே போகாமல் கொஞ்சம் நம்ம வெளியில் வர்ற மாதிரி நம்ம மைண்டை நம்ம செட் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு நான் கூட சொல்கிறேன், இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு மைண்டு சரியில்லை. எல்லாம் வீட்டு ப்ராப்ளம், வீட்டுக்கு வீடு வாசப்படிகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகள், எல்லாம் மணி பிரச்சனைகள் தான் நிறைய இருக்கத்தான் செய்யும் எல்லாருக்கும். மணி பிரச்சனை இல்லாதவர்கள் வீட்டில் மனப்பிரச்சனை இருக்கும். இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் பொழுது விடிந்தவுடன் இருக்கும். அதையெல்லாம் நாம் தாண்டி வெளியிலே வர வேண்டும். இன்றைய பொழுதை நாம் நாமே சந்தோஷமாக்கி கொள்ள வேண்டும். நான் இன்று என்ன பண்ணினேன் தெரியுமா? காலையிலேருந்தே இரிட்டேட்டிங்காக இருந்தது எனக்கு. நான் கடகடன்னு எந்திரிச்சு உட்காந்து, நான் சொன்னேன்ல எனக்கு பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்குன்னு, கிட்டத்தட்ட ஒரு 10-15 பாட்டு பாடினேன். பாடிட்டு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ நான் உங்களுடைய இந்த ரிலாக்ஸேஷனையும் உங்களுக்கும் தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு உங்கள் கூட பேச வந்திருக்கேன். என்ன கவலைகள் இருந்தாலும் சற்று நேரம் கடவுள் பக்தி அதிகமாக உள்ளவர்கள் கடவுளை நீங்கள் கும்பிடும் கடவுளை நினைத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் சற்று கையில் காசு வைத்திருப்பவர்கள் சும்மா அப்படி ஒரு சின்ன ஷாப்பிங் போங்க, சும்மா ஒரு கிளிப்பு வாங்குங்க, ஏதோ ஒன்று ஒரு பொட்டு வாங்குங்க. அப்படி ஒரு மாறும், மைண்டு மாறும். அப்படி மாறும்போது சின்ன சின்ன பணத்துக்கேற்ற செலவுகளை நீங்கள் வரவழைத்து கொண்டு கொஞ்சம் அப்படி ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கொள்ளுங்கள். அட்லீஸ்ட் காய்கறி வாங்க செல்லுங்கள், மளிகை சாமான் வாங்க செல்லுங்கள், என்னவோ. ஆக வீட்டை விட்டு ஒரு ஸ்டெப் வெளியே வந்தீர்கள் என்றால் அது கோயிலாகவும் இருக்கலாம், கடைகளாகவும் இருக்கலாம். வந்தீங்கன்னா கொஞ்சம் மனசு மாறும். உங்களுடன் உண்மையாக பழகும் நல்ல நட்புகள் இருந்தால் அவர்களிடம் பேசுங்கள். ஹாய் ஹாய் என்று பேசிக்கொள்ளுங்கள். அதிகம் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் நம்ம அதிகமாக பேசுவது நமக்கு சரி வராது. ஏன்னா எது எப்படி மாறும் எல்லாம் என்று இந்த இதில் சொல்ல முடியவில்லை. உண்மையான நட்புகளும் இருக்கிறார்கள். அவர்கள் இருந்தால் உண்மையாக பேசிக்கொள்ளுங்கள், மனதை தெளிவுபடுத்திக்கொள். அவ்வளோதான் என்னுடைய இது. ஓகே, இன்று இத்துடன் போதும் என்று நினைக்கிறேன். இன்று ஹாப்பியாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.